இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை ஆழ்வார்பேட்டை வட்டார நூலகத்தில் நடைபெற்ற எழுத்தாளர் முனைவர் கோ.ப. செல்லம்மாள் அவர்கள் எழுதிய திருக்குறளும் ஆத்திச்சூடியும் ஓர் ஒப்பீடு ஏற்புரையாக ச. இளங்கோ அவர்கள், இசைக்கவிஞர் திரு சண்டமாருதம் அவர்கள், முனைவர் திரு இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் கூறிய சில தொகுப்புகளை இப்போது பார்க்கலாம்.
கோ.ப. செல்லம்மாள் அவர்கள் எழுதிய திருக்குறளும் ஆத்திச்சூடியும் ஓர் ஒப்பீடு என்ற நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து நூல் வெளியிட்டு தலைமையுரை ஆற்ற வந்திருக்கின்ற நீதியரசர் ஜெகதீசன் ஐயா அவர்களை நூலகத்துறை சார்பாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேசிய தலைவர் முனைவர் கோ. பெரியண்ணன் ஐயா அவர்களையும் அறிமுக உரை ஆற்ற இருக்கின்ற முனைவர் இதயகீதம் ராமானுஜம் ஐயா அவர்களையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துரை ஆற்ற இருக்கின்ற கலைமாமணி வாசுகி கண்ணப்பன் அவர்கள், திருமிகு க. பவானி அவர்கள், இசைக்கவிஞர் சண்டமாருதம் ஐயா அவர்கள், புலவர் நாக்கா சொக்கலிங்கம் அவர்கள், சமூக ஆர்வலர் ரங்கசாமி அவர்களை வரவேற்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
இதயத்தில் குறள் விதைப்போம், பின்னர் இமயத்தில் அதை பதிப்போம். இதம் தரும் அரங்கமைப்போம், இதம் தரும் அரங்கமைப்போம், அறிவு கதவினை திறந்தழைப்போம். இதயத்தில் குறள் விதைப்போம், பின்னர் இமயத்தில் அதை பதிப்போம். இதயத்தில் குறள் விதைப்போம்.
இங்கிலீஷில் A for apple, B for ball, C for அப்படின்னு சொல்கிறான். ஒன்று ஒன்றுக்கும் டி பார் அப்படின்னு சொல்கிறோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தமிழில் ஆனா அறம் செய்ய விரும்பு, ஆ ஆறுவது சினம். என்ன சிந்திச்சுக்கிறான் என்னுடைய முன்னோடி? இந்த மக்களுக்கு ஒழுக்கத்தை தர்மத்தை சிந்தித்தவன் யார் என்றால் தமிழன் என்பதை என்றைக்காவது சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா? அதுதான் ஆத்திச்சூடியினுடைய வெற்றி. இன்னைக்கு அது ஒன்று, இயல்வது கரவேல், ஈவது விளக்கு, ஒன்று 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 ஒன்றும் அந்த 12 அந்த ஆத்திச்சூடியில் ஒரு லைனை சொல்லும்போது அந்த மாணவனுக்கு மனசுக்குள்ளார் ஒரு புதிய சிந்தனையை, ஒரு புத்துணர்ச்சியை, ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்த நம்முடைய முன்னோடிகள் போற்றுதற்குரியவர்கள். நாம் சொல்லாமல் விட்டு விட்டோம். ஆங்கில படிப்பில் அந்த குழந்தைகளை இறக்கி இன்றைக்கு அவர்களெல்லாம் சீரழிந்து சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது திருக்குறளும் ஆத்திச்சூடியும் தமிழ் இலக்கியமும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு திருவள்ளூரில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் காலையிலேருந்து பைய தூக்கிட்டு இரவு வரையிலும் ஓடிட்டு இருக்கிறார் பால சீனிவாசன். தன்னுடைய வருமானம் எல்லாத்தையும் விட்டுட்டு இலக்கியம் இலக்கியம் ஓடிட்டு அவரை கண்டுகொள்வதற்கு ஆள் இல்லை. இப்போ மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய சிந்தனையாளர் நம்முடைய நூலாசிரியர். எப்படி சிந்திக்கிறாங்க பார். திருக்குறளையும் என்ன இதையும் கொண்டு வந்து ஆத்திச்சூடியும் ஒப்பீடு பண்ணி ஒரு நிகழ்ச்சி கொடுக்குறாங்க. ஆண் அவர்கள் இன்னும் திறம்பட வேண்டும், இன்னும் திட்டமிட வேண்டும். திட்டம் இருந்திருந்தால் அவர்கள் திசை எல்லாம் புகழ்கொடி பறந்திருக்கும். இலக்கியவாதி பிடிவாதம் பிடித்தால் அது தமிழ் உயர்வதற்காகவும் அந்த உன்னதம் அடைவதற்காக மட்டுமே இருக்க வேண்டும் என்று சொல்லி அற்புதமான வேள்வியை செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஆற்றல் இன்னும் தெரியவில்லை. மிகச்சிறந்த நடன கலைஞர், மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த சமூக சிந்தனையாளர். திருவள்ளுவருக்காக தன் வீடு, இட, உடல், பொருள், ஆவி அத்தனை ஒன்று அதற்கு அடையாளமாக வீட்டுக்கு முன் திருவள்ளுவர் சிலையை வைத்த முதல் பெண் தமிழச்சி யார் என்றால் கோப்பா செல்லம்மாள். கோப்பா செல்லம்மாள் எழுகிறார், மேன்மையினை தினம் வாழ்வில் காட்ட வருகின்றார். இவை பொழுதும் சோர்வில்லா உழைப்பினாலே இனிய தமிழை எழுதுகோள் எடுத்து எழுதுகிறார். காலத்தின் வரலாறாய் இவர் இருப்பார். கன்னித்தமிழ் உயர்ந்திடவே தினம் உழைப்பார். ஜாலத்தில் நன்மையினை தினம் செய்வார். நாட்டத்தில் எப்போதும் தூய்மையினை படைத்திடுவார். உரையொரு சிறையா உறைவாள் உனக்கு களிறு போல் மதமுற்று களம் நாடி பகைசாடி கண்டது நம் வீரமல்லவா. கைகுப்பி பிறர் வணங்க கடல் தாண்டி அரசாண்ட காலங்கள் நமதல்லவா. விளையாடும் கயற்கண்ணார் விடுகின்ற மலர்கணையும் வீரத்தை பேசிய மண்ணில் எழுந்து நின்ற திருக்குறள்தான் திசையெல்லாம் ஆட்சி செய்யும் வேலை இது. நாட்டிலும் அப்படித்தான்.
அடுத்ததாக முனைவர் திரு கோ பெரியண்ணன் அவர்கள் நூலாசிரியர் குறித்து பேசிய துணுக்குகளை இப்போது காணலாம்.
இந்த நூலை வெளியீட்டு விழாவிலே தொடங்கி வைக்கின்ற ஒரு பெரும் பாக்கியம் கிடைத்ததை எண்ணி பெரும் மகிழ்வு அடைகிறேன். அம்மையார் ஆர்வம் உள்ளவர்கள், நடனமாடக்கூடியவர்கள், பாடல் பாடக்கூடியவர்கள், எதையும் எங்கேயுமே அந்த அம்மா இருக்கிறாங்கன்னா உடனே தெரிஞ்சிடும். நீங்கள் எழுத்தாளர் சங்கத்தில் இருந்தால் கூட அந்த அம்மா எங்கே இருக்கிறாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அப்படி ஒரு பேச்சாற்றல் மிக்கவர். அந்த அம்மா எழுதிய நூலை நான் படித்தேன். மிக சிறப்பாக செய்திருக்கிறாங்க. அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, மூர்க்கரோடு இணங்கேல். திருக்குறளில் மூர்க்க குணம் உடையவர்களோடு இணங்கக்கூடாது அப்படின்றதுக்கு கோபக்காரரோடு சேரக்கூடாது என்று பொருள் எழுதியிருக்கிறார்கள்.
நொய்ய உரையேல், நொய்ய என்ன நொய்ய நொய்ய பேசிக்கிட்டு இருக்கிறானேன்னு அதற்கு ஒரு உரை எழுதியிருக்கிறார்கள். விதண்டாவாதம் பேசாதே என்று எழுதியிருக்கிறார்கள். வல்லமை பேசேல், வித்தை விரும்பு, உத்தமனாயிரு, ஊருடன் கூடிவாழ், ஓரம் சொல்லேல், ஒரு பக்கமாக பேசக்கூடாது என்பதை மிக அருமையாக இந்த எல்லோருக்கும் ஏற்ற வகையில் அதை எழுதியிருக்கிறார்கள். ஒரு 15 லட்சம் ரூபாய் தான் சொந்த பணத்தில் செலவு செய்து திருக்குறளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பொருளை, அதாவது இதயகதம் வார்த்தையில் ஒரு பெரிய மனுஷின்னு சொல்லுவார். மனுஷினா பெண்ணுன்னு அர்த்தம். அதை பெண்ணுன்னு சொன்னால் ஒரு மாதிரியாக இருக்கும் தமிழில். அதை மனுஷின்னு சொல்லிவிட்டால் அது ஒரு பெருமைக்குரிய ஒரு சொல்லு. அப்படிப்பட்ட மனுஷி அவர்களை வணங்கி பாராட்டுகிறோம். அது மட்டும் இல்லாத அவர் 75 விருதுகள் பெற்றிருக்கிறார். அதில் விருதுகள்லாம் எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் பாரதியார் விழாவில் பாரதி பணிச்செல்வர் விருது பெற்றிருக்கிறார். எங்கே சென்றாலும் கோப்பா செல்லம்மாளுக்கு விருது கொடுக்காத இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஆற்றலாளர் அவர். எங்கே போனாலும் சரி, இப்பொழுது திருவள்ளுவர் விருது அவருக்காக கொடுக்க இருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா இவ்வளவு செய்தவங்களுக்கு இது வரைக்கும் திருக்குறள் வரலையே அப்படின்னு ஒரு ஆதங்கம். அதை கட்டாயமாக அரசாங்கம் பரிசீலனை செய்யும் என்ற நம்பிக்கையோடு இதை தொடங்கி வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துகிறேன்.
எழுத்தாளர் முனைவர் கோபா செல்லம்மாள் அவர்கள் எழுதிய திருக்குறளும் ஆத்திசூடியும் ஒரு ஒப்பீடு எனும் நூல் கவிஞர்கள் முன்னிலையில் வெளியிட்டு சிறப்பு செய்தனர். கலைமாமணி திருமதி வாசுகி அவர்கள், காவல்துறை துணை ஆய்வாளர் திருமதி பவானி அவர்கள் தமிழ் பணி குறித்து பேசிய தொகுப்புகள் உங்கள் பார்வைக்கு.
ஆத்திச்சூடி ரெண்டே ரெண்டு வார்த்தை, நமது திருக்குறள் ஏழே ஏழு வார்த்தை. இப்போ ஜப்பான் ஹைக்கூ கவிதையை நம்ம பாராட்டிகிட்டு இருக்கோம். அன்னைக்கே ஔவையார் பாடிட்டார், அதுக்கப்புறம் வள்ளுவரும் பாடிட்டார். அப்பேற்பட்ட இலக்கியத்தில் சிறந்த திருக்குறளையும் ஆத்திசூடியும் ஒப்பீடு செய்து ஒரு அருமையான நூலை அவர் படைத்திருக்கின்றார். நூல் என் கைக்கு வரவில்லை, அதனால் நூலை பற்றி எனக்கு தெரியாது. இவர்கள் பேசியது, குறிப்பாக பெரியண்ணன் பேசியதன் மூலம் அந்த புத்தகத்தின் மதிப்பினை நான் உணர முடிகின்றது. கோப்பா செல்லம்மாள் அவர்கள் சாதாரணமானவர் அல்ல, பன் திறன் மிக்கவர், நல்ல பேச்சாளர், எழுத்தாளர், ஆசிரியர், கவிஞர், பாடகர், கரகாட்டக்காரர், நடனமணி, நடிகர், நல்ல குடும்ப தலைவி என்பதற்கு அந்த உதாரணமாக இவரை கூற வேண்டுமென்றால் கோ செல்லம்மாள். கோ என்றால் அரசி, அதற்கேற்ப எப்பயுமே அதிகாரம் செய்யும் ஆளுமை மிக்கவர்.
எந்த மேடையிலும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளும் ஆளுமை மிக்கவர். எதற்கும் அஞ்சாத சிங்கம். யார் என்ன சொன்னாலும் பாதிப்படையாமல் நினைத்ததை சாதிக்கும் சாதனை பெண்ணை. மிக குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருக்குறள் மேல் அதீத பற்று கொண்டவர். பெரிய போராட்டங்களுடன் தான் வாழும் பகுதிக்கு திருவள்ளுவர் நகர் என்ற பெயரை விளங்க வைத்தவர். தன் இல்லத்தின் வெளிச்சுவரில் திருவள்ளுவர் சிலையை வைத்தவர். யார் தலைமையில் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட ஆளுமைகளை வரவழைக்கும் ஆற்றல் பெற்றவர், பேச்சால் வசீகரிக்கும் திறன் பெற்றவர். இன்றைய கதாநாயகி புன்னகை அரசி எழுத்தாளர் பெருமாட்டியை நான் மனதார வாயார பாராட்டுகின்றேன். மேலும் மேலும் பல நூல்கள் படைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகின்றேன். குறிப்பாக இன்றைய இந்த அழைப்பிதழில் வந்துள்ள அத்தனை பெயர்களையும் கூட்டி பாருங்கள், 16 வந்திருக்கும். பேறுகள் 16 பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன்.
அரசு விருதுகளை பெற்ற முனைவர் திருக்குறள் செல்லம்மாவின் நூல்கள் வெல்லமாகவே இனிக்கும் என்பதால் இந்த நிகழ்ச்சியிலே திருக்குறளை ஆத்திச்சூடியையும் ஒப்பீடு செய்து சிறப்பான ஒரு நூலை வெளியிட்டு இருக்கிறார். அதற்காக எனது இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருக்குறளும் ஆத்திச்சூடியும் ஒரு ஒப்பீடு நூல் குறித்து திரு வா கோ பாண்டியன் அவர்கள், திரு வாமுசே திருவள்ளுவர் அவர்கள் வாழ்த்துரைகளை இப்போது பார்க்கலாம்.
நற்றமிழ், பொற்றமிழ், தண்டமிழ், வண்டமிழ், தொல்தமிழ் போன்ற அனைத்து சீர்களையும் சிறப்புகளையும் பெற்றிருக்கின்ற நமது தமிழ் தாயினுடைய வழியில் நடக்கின்ற நமது அம்மையார் செல்லம்மாள் அவர்கள் எழுதியிருக்கின்ற திருக்குறளையும் ஆத்திச்சூடியும் ஒப்பிட்டு எழுதியிருக்கின்ற நூலானது மிகவும் சிறப்பாக உள்ளது. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். எங்கெங்கு நீ செல்கின்றாயோ அந்த இடங்களெல்லாம் நீ அறத்தை செய். அந்த அறத்தை தான் இன்று நமது அம்மையார் அவர்கள் செல்லம்மாள் அவர்கள் அவர்களுடைய அறத்தை செய்கின்றார். அவர் செய்கின்ற அறமானது நமது தமிழுக்கு செய்கின்ற தொண்டு. இந்த தொண்டின் மூலமாக அவர் அறத்தை மிகவும் வளர்ந்து வருகின்றார். அடுத்ததாக ஊக்கமதை கைவிடல். ஊக்கமதை கைவிடல் என்றால் நம்மக்கிட்ட இருக்கிற ஊக்கத்தை இழந்துட்டோம்னா நமக்கு வாழ்க்கையே கிடையாது. அந்த வாழ்க்கை வேணும்னா ஊக்கம் இருக்கணும். அந்த ஊக்கத்தையே ஆட்சி சொன்னதை விட நம்ம திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. இந்த அம்மா எப்படி ஒப்பிட்டிருக்காரு பாருங்களேன். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணைய உயர்வு. இந்த உலகத்தில் ஊக்கம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. அதனால் உங்கள் ஊக்கத்தை செய்யுங்கன்னு சொல்லி நமது மாணவர்களுக்கு ஊக்கி இருக்கிறாங்க இந்த அம்மையார் அவர்கள்.
உலகை 3 அடிகளில் அளந்தான் மாலவன். அதை 1.5 அடியில் அளந்துட்டார் திருவள்ளுவர். ஆனால் அதுக்கு மேலே நம்ம பாட்டி இருக்காங்களே, அவங்க ஒரே அடியில் அளந்துட்டாங்க.
அந்த ரெண்டு பேரையும் இவங்க ஒரு சின்ன புஸ்தகத்தில் அடக்கிட்டாங்க. அதுதான் பெருமை. அவங்க அத்தனை அடியில் அளந்ததை கூட அவங்க 3 அடியில் அளந்ததையும் 1.5 அடியில் அளந்ததையும் 1 அடியில் அளந்ததையும் ஒரு சின்ன நூலில் எழுதிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒப்பீடு நோக்கு அப்படிங்கிறது ஒரு ஒப்பாய்வுங்கிறது ரொம்ப கஷ்டமான சமாச்சாரம். அந்த ரெண்டு நூலை இவர்கள் ஒப்பிடும் பொழுது அந்த ரெண்டு நூலிலுமே இவர்களுக்கு ஆளுமை திறன் இருக்கணும் இல்லையா? அதாவது திருக்குறளில் வந்து இவர்களுக்கு எவ்வளோ ஆளுமைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. திருக்குறளுடைய பிறந்தவங்க ஒரு திருக்குறள் வந்து ஒரு லேடியாக இருந்தால் எப்படி இருந்திருப்பார், திருவள்ளுவர் வந்து ஒரு பொம்பளையாக இருந்தால், ஒரு பெண்ணாக இருந்தால் எப்படி இருப்பாங்கிறத இந்த அம்மாவை பார்க்கலாம். இன்னொரு பெண் அவதாரம் எடுத்து திருக்குறள் வந்தாரோன்னு கூட நான் சொல்கிற அளவுக்கு சதா மூச்சிலே திருக்குறளை பற்றி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி திருக்குறளோடே பிறந்தவங்க இந்த அம்மா. அதனால திருக்குறள் முழுவதும் இவருக்கு கண்டபாடம். அதாவது கண்டபாடம்னா தொண்டையிலே நிற்கிறது. அதனால வந்து இவங்க சுலபமாக அந்த ஆத்திசூடியை பொருத்தி காமிக்க முடிகிறது. நாடு ஒப்பன செய், பி ரோமன் இன் ரோம் அப்படிம்பாங்க. நாடு ஒப்பன செய் அப்படின்னா அதுக்கு வந்து செய்யத்தக்க அல்ல செய்ய கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் அப்படின்னு அந்த குறளை கொண்டு எப்படி உண்மையிலே அந்த குறள் வந்து இவங்களுக்கு மனப்பாடமாகி மனசில் நின்னா தான் அந்த இடத்துல கொண்டு அதை போட முடியும். அதே மாதிரி இன்னொரு குறள், தோற்பன தொடரேல். எவ்வளவு சுலபம் எளிமையாக இருக்கு. ஔவையாருடைய வார்த்தைகளை நம்ம படிக்கணும் மட்டும் கிடையாது, ஃபாலோ பண்ணணும் இல்லையா? நம்ம தொடரணும். எவ்வளவு குழந்தைகளுக்கு நம்ம இதய கீதமாவார் சொன்ன மாதிரி நம்ம அந்த குழந்தைகளுக்கு நம்ம எடுத்து சொல்லலை. ஔவையார் நம்ம எடுத்து போட்டியிருந்தால் நம்ம நாடு இன்னும் எவ்வளோ செழிப்பாக இருந்திருக்கும். நல்ல கலைஞர்களையும் நல்ல திறமைசாலிகளையும் நம்மளால் உருவாக்க முடியும். அந்த ஔவையார் சொன்னதெல்லாம் நம்ம எடுத்துக்க அறம் செய்ய விரும்புன்னு சொன்னோம். நீ அறம் செய்யக்கூட வேண்டாம், அறம் செய்ய விரும்பு, விரும்பினா போதும் அப்படின்னு. ஏன்னா அந்த விருப்பமே அந்த நிலையை.
ஜெகதீசன் அவர்கள் படைப்புகள் குறித்து பேசிய சிறப்புரையை கண்டு மகிழலாம்.
அது என்னை பற்றி சொன்னார், பொறுமை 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 என்று. ஒருவர் பேசிக்கொண்டே இருந்தால் நாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்க வேண்டும். மறுத்து சொன்னால் என்னாகும் என்பது உங்களுக்கு தெரியும், அதுவும் யாரிடம் என்றும் தெரியும். தொலைபேசியில் நான் ஃபோனை கட் பண்ணினால்தான் முடியும், இல்லை என்றால் நேரில் வந்து விடுவார்கள் உடனே. நான் என்ன செய்ய முடியும்? கோர்ட்டை ஆர்டர் போடுறாங்க, அப்புறம் கோர்ட்டே புலம்புது ஆர்டரை மதிக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு. ஆத்திச்சூடியை படிக்க வேண்டுமென்றால் ஆத்திச்சூடியை மட்டும் படித்தாலும் கூட போதும். ஆனாவிலிருந்து அக்கனாவிலிருந்து அது மாத்திரம் போதும். வாழ்க்கைக்கு தேவையானதை வெகு அழகாக சொல்லியிருக்கார். வள்ளுவர் அதை சொல்லும் பொழுதும் என்ன சொல்லுகிறார்? வள்ளுவர் அதாவது ஆத்திச்சூடியில் வந்து அவர் அன்பு கட்டளை போல் கேட்கிறார், வேண்டுகோள் படி அதுதான் ஆசிரியர் எழுதியிருக்கிறார். ஆனால் வள்ளுவர் கட்டளையிடுவது போல் எழுதியிருக்கிறார் என்றார். அவர் ஏன் கட்டளையிடுகிறார் என்றால் அதற்கும் ஒரு குறளில் சொல்லுகிறார், கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக என்று அதையும் கட்டளையாகவே சொல்கிறார். நாம் அதை செய்கிறோமா என்று மட்டும்தான் யோசிக்க வேண்டும். ஆத்திச்சூடியை படித்தாலும் சரி, திருக்குறளை படித்தாலும் சரி, இரண்டுமே ஒன்றுதான். வாழ்க்கைக்கு அறம் அறம், வேறு என்ன வேண்டும்? அந்த இரண்டைத்தான் இரண்டு நூல்களுமே சொல்லுகிறது. இரண்டு நூல்கள் மட்டுமல்ல, வள்ளலார் அவர்களும் அதையே தான் சொல்கிறார். பொய்யாமை என்பதை பற்றி சொல்லும் பொழுது ஒரு ஒழுக்கம் மிக மிக முக்கியம், வாக்கு சுகம் பெற முக்கியம், வாய்மை, பொய் சொல்பவர்களுக்கு இறைவன் காட்சி தரமாட்டார், விளையாட்டில் கூட விதியை பின்பற்ற வேண்டும் என்று உள்ளதே, வாழ்க்கை என்ற விளையாட்டில் நேர்மை நாணயம் என்ற விதிகளை பின்பற்ற வேண்டாமா? இரண்டு நூல்களையும் கற்று அவை கூறும் பொறுமுறைகளை வாழ்வில் பின்பற்றினால் தெய்வம் நம் முன்னே நிற்கும் என்பதைத்தான் இந்த மாதிரி புத்தக வெளியீடுகள் நமக்கு உணர்த்துகிறது என்று சுருக்கமாக அதை சொல்கிறேன். வள்ளலார் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், நட்பை பற்றி சொல்கிறார். அதே போல் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களமாமை வேண்டும், எப்படிப்பட்ட உறவை ஒதுக்க வேண்டும் என்பதும் வள்ளுவர் சொல்கிறார். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். இந்த பொய்மையை ஆத்திச்சூடியும் கூறுகிறது, வள்ளுவரும் கூறுகிறார். நாம் எதை எதை வைத்து கொண்டிருக்கிறோமே அதையெல்லாம் வேண்டாம் என்று கூறும் நூலாக இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன் இன்றைய நிலைமையில். அதுபோல ஈவதுக்கும் அப்படித்தான் வள்ளலார் அவர்கள் ஈவென்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் இதுவென்ற போதற்கு இல்லை என்று சொல்லாமல் இருக்கின்ற திறம் இறையாம். இதே தான் அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஈவது இலகேல் இகலேல் என்றாங்க. அதே போல அறம் செய்ய விரும்பு என்றும் சொல்லுகிறார்கள். உரையெல்லாம் இருக்குது. அப்படி அது எவ்வளோ பேர் படிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. தமிழறிஞர்கள் நிச்சயமாக படிக்கிறார்கள். அவர்கள் அதை படிப்பது உரை எழுதுவதற்கும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்குமாக ஆகிவிடுகிறது. அதுதான் இல்லாமல் சிலர் தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள் படிக்கிறார்கள். நான் உண்மையிலேயே அவர்களைத்தான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் நாம் தமிழை வளர்க்க வேண்டும் வளர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழை வளர்ப்பது என்பது நிச்சயமாக நம் கையில் இல்லை. தமிழ் நன்றாகவே வளர்ந்திருக்கிறது, அது யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. உலகத்தமிழ் மாநாடு 3 மாநாடு நடத்தியிருக்கிறோம். ஆனால் இன்றைய நிலைமையில் நமக்கு வேண்டியது தமிழை பாதுகாப்பது.
அது ஒன்றுதான் நமக்கு வேண்டியது. தமிழை வளர்ப்பது என்று சொன்னால் நாம் தமிழை படித்து வளர்ப்பதல்ல. நான் சுருக்கமாக சொல்லி இந்த மாதம் அமுத சுரபியில் ஒரு செய்தி 27ஆம் பக்கம், ஜமுனா கிருஷ்ணராஜ் என்ற ஒரு மொழிபெயர்ப்பாளர், அவர் சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது தமிழக அரசு வழங்கி ரூபாய் 2 லட்சம் காசோலை வழங்குகிறார். முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர் BSNL வேலை செய்து ஓய்வு பெற்றவர். அவர் கவிஞர் மு. மேத்தா அவருடைய கண்ணீர் பூக்கள் சாகித்ய அகாடமி நூல், அளவள்ளியப்பனுடைய குழந்தை கவிதைகள் தொகுப்பு, சிவசங்கரியின் கதை தொகுப்பு, இவற்றையெல்லாம் இந்தியில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அப்படி அவர் அதை இந்தியில் மொழிபெயர்க்கும் பொழுதுதான் நம்ம தமிழ் நூலிலிருந்து மாற்று மொழிக்கு போகும்போது தான் தமிழ் வளர்கிறது என்று சொல்லுவேன் நான். அப்பொழுதுதான் தமிழின் பெருமை வெளியே செல்கிறது. அதே போல் இப்பொழுது அவர்கள் ஔவையாரின் அனைத்து படைப்புகளையும் மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார். அது கூடிய விரைவில் வெளிவரப்போகிறது என்று ஒரு குறிப்பை பார்த்தேன். உண்மையிலேயே அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த மாதிரி நாமும் நம்முடைய நூல்களை மொழிபெயர்த்து மற்றவர்களுக்கு தமிழ் பெருமையை எடுத்துச் சொல்ல வேண்டும். நமது மொழி பெருமை அப்பொழுதுதான் வெளிப்படும். இந்த நூல் உண்மையிலேயே ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி என்றது போல அது அழகாக இரண்டு நூல் கருத்துக்களையும் ஒருங்கிணைத்து ஒரே கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். ஆசிரியருக்கு பாராட்டுகள். எங்கும் திருவள்ளுவர் வேண்டும், எங்கும் thirukkural பரவ வேண்டும். அந்த மாதிரி ஒரு நினைவில் அவர் திருக்குறளுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் உண்மை. அவர்களுக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் கொடுத்து மேலும் அவருடைய தமிழ் தொண்டு வளர உறுதுணையாக இருப்பார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
எழுத்தாளர் முனைவர் கோ.ப. செல்லம்மாள் அவர்கள் திருக்குறளும் ஆத்திசூடியும் ஒரு ஒப்பீடு எனும் நூல் குறித்து பேசிய ஏற்புரை உங்களுக்காக.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். சரி, திருவள்ளுவர் அது என்ன சொல்லியிருக்கிறாரு? அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை. அறத்தால அறம் செய்து அதனால வர இன்பம்தான் பெருசு, மீதியெல்லாம் ஒன்றும் பலன் இல்லை அப்படின்னு அதுக்கு ஈடுகட்டி சொல்லியிருக்கிறார். மேலும் என்ன சொல்ற? அரணனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதுன் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு ஏன் செய்யணும்னு நினைக்கூடாதான், அன்னைக்கு அன்னாடி செய்யணும். ஏன்னா அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அதாவது நீ அறம் செய்தா அது நீ வந்து சாகிற காலத்துல அது உன் கூட வரும்னு சொல்றாரு.